எல்லாருக்கும் காலை வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மீண்டும் ஒரு நல்ல ஒரு ரஸ்லிங் செய்தியோடு வந்திருக்கிறேன். குறிப்பாக நம்ம 3MBயை பற்றி ஒரு ரஸ்லருக்கு கை எலும்பு பார்த்தீங்கன்னா இப்போ உடஞ்சிருச்சான். அண்ட் நம்ம ப்ராக் லெஸ்னர் US champion ஆகிறத பற்றி wrestlemania ஃபைனலி பார்த்தீங்கன்னா எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரஸ்லிங் சில தமிழை தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நண்பா, காலையில் தினமும் எந்த நேரத்தில் வீடியோ போடலாம், சாயங்காலம் எந்த நேரம் வீடியோ போடலான்னு. பெரும்பான்மையோர் வந்து காலையில் 7:30 மணிக்கு போடுங்க, ஈவினிங் 4 மணிக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறீங்க. 7:30 மணிக்கு நிறைய பேர் ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால நம்ம அப்லோட் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் போகாது அப்படிங்கிற காரணத்தினால காலையில் 7:52 அப்படிங்கிற டைமை ஃபிக்ஸட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமா Wrestling King Tamil ரா ஸ்மாக் டவுன் ரிவ்யூவை தவிர்த்து, ஏன்னா ரா எப்போ முடியுது ஸ்மாக் டவுன் எப்போ முடியுதுன்னு தெரில, அது முடியறதுக்கு 8:30 ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா வீடியோ மேக் பண்ணதுக்கு 9, 9:30 ஆயிரும். ஸோ அதனால் ரா ஸ்மாக் டவுனை தவிர்த்து மற்ற நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை சில டைம் பேப்பரி நடக்கும்போது அந்த நாட்களை தவிர்த்து நார்மலான டேஸில் அப்டேட் வீடியோஸ் காலையில் 4:30 மணிக்கும் மற்றபடி எல்லா நாளும் ஈவினிங் 4 மணிக்கும் இந்த Wrestling King Tamil வீடியோ வரும். மற்ற நாள் எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கு. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் எந்த டைமில் நான் வீடியோ போடுவேன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். காலையில் 7:52க்கும் மற்றபடி எல்லா நாளும் ஈவினிங் 4 மணிக்கும் ஒரு வீடியோ போடுவேன், சரிங்களா? முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரசல்மேனியாவை பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை சவுதி அரேபியா கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தங்க நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த wrestlemania பெரிய ஷோன்னு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே திட்டவட்டமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அஃபிஷியலி நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. சவுதி அரேபியாவுடைய சேர்மன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2027 ஒரு பிக்கஸ்ட் ஈவெண்ட்டாக ரசல்மேனியாவை WWE நடத்த போகிறாங்க, அதுக்கு நாங்கள் ஒப்பந்தம் வாங்கிட்டோம் அப்படிங்கிறத ஓப்பன் டாக்காவே எல்லார் மத்தியிலையும் சொல்லிட்டாரு. ஸோ 2027 wrestlemania முதல்ல பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ விட்டுட்டும் கனடா விட்டுட்டும், அதாவது யூஎஸ்ஏ கனடா பக்கத்து பக்கத்தில் இருக்குது, யூஎஸ்ஏ விட்டுட்டு அன்னதர் கண்ட்ரிக்கு போகிறாங்கன்னா இதுதான் முதல் தடவை. சவுதி அரேபியாவில் காசு அதிகம் தராங்கன்னு சொல்லிட்டு WWE பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவே விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் ஒரு டெஸ்ட் அண்ட் டேர்னிங் இருக்குது. என்ன தெரியுமா, WWE இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு wrestlemania தான் நடத்திட்டு வராங்க. ஆனால் 2027 2 wrestlemania நடத்த போகிறாங்களாம். முதல் ரசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கெண்ட்லேயும் செகண்ட் ரசல்மேனியாவை செகண்ட் வீக்கெண்ட்லேயும் நடத்த போகிறாங்களாம். அதாவது வழக்கமாக நம்ம ஏப்ரல் மாதம் பார்க்க போகிற ரசல்மேனியாவை மார்ச் மாதம் தொடக்கத்திலேயே நடத்திட்டு அன்னதர் ஒரு ரசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வச்சுருக்கிறாங்களாம். ஸோ வருஷத்துக்கு 2 ரசல்மேனியாவை பார்க்க போகிறோம். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா 2027 ஒரு wrestlemania சவுதி அரேபியாவில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு wrestlemania எங்கே? வழக்கம் போல் யூஎஸ்ஏல தான் நடக்கும். அந்த வருஷம் 2 ரசல்மேனியாவை நடத்த போகிறாங்க.
ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு ரெசல்மேனியாவில் நல்ல நல்ல மேட்செல்லாம் பார்க்குறோம். இதுக்கப்புறமா வருஷத்துக்கு 2 ரெசல்மேனியா பார்க்க போகிறோம். அதுலேயும் டே 1 டே 2ன்னு வேறு பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயந்தான். 3MB இந்த டீமை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹீத் ஸ்லேட்டர், ஜிந்தர் மகால் மற்றும் ட்ரூ மாக்கிண்டர் 3 பேரும் சேர்ந்த டீம் தான் இந்த 3MB. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து WWEல டீமாக இருக்கும்போது மட்டும் இல்லைங்க, வெளியில் கூட இப்போ சமீபத்தில் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து எடுத்த புகைப்படம். ஆக்சுவலி 3 பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. 3 பேருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க பெரிய பலம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த 3MP டீம்லாம் அந்த அளவுக்குலாம் பெருசாக காட்டலை. அடிதாங்கியாட்டு டபிள்யூபிள்யூல ஒரு சில டீம் அப்ஸ் தேவைப்பட்டது. அப்போ ட்ரூ மாக்கிண்டர் சும்மா இருந்தார், ஜிந்தர் மகால் சும்மா இருந்தார், ஹீத் ஸ்லேட்டர் சும்மா இருந்தார். வெட்டியாக கரண்ட 3 பேரையும் சேர்த்து 3MB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ஃபார்மிங்ஸில் அதுக்கப்புறமா இவங்க பிரிஞ்சதுக்கப்புறமா இவங்க பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இதில் 2 பேர் வந்து WWE champion, heavy weight champion. அதுவும் ட்ரூ மெக்கின்டர்லாம் நம்ம பார்க்கும்போது யோ நீ இப்படி இருந்தியா, இப்படி இருந்தால் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துருக்க அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு வளர்ச்சியின் உச்சியில் போயிருக்கிறாரு ட்ரூ மெக்கின்டர். அப்படிப்பட்ட 3 பேரும் இன்னும் ஒற்றுமையாக இந்த நண்பர்களாக இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ப்ரீவியஸாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரூ மாக்கிண்டோட வளர்ச்சியை பழைய 3MBயில் இருக்க பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு மிரண்டு போயிடுவேன். ஐயோ நீ இப்படி இருந்தாலாயா இப்படி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது உண்மையிலேயே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னா ட்ரூ மாக்கிண்டருடைய வாழ்க்கை கெரியர் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் இல்லைங்க, மைஸ்கிள் டிரான்ஸ்ஃபர்மேஷன், லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லிட்டு எக்கச்சக்க டிரான்ஸ்ஃபர்மேஷனை தன்னுடைய வாழ்க்கையில் ட்ரூ மாக்கிண்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட 3MB brothers 3 பேரும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக தாங்க இருக்குது. அடுத்த செய்தி பீஸ்டன் கார்னர் ப்ராக் லெஸ்னரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ஜான்சினா கூட தான் ஒரு ஸ்டோரி லைன் போக போகிறாரு. இது பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ரசல் பிளாசா பேப்பருக்கு அப்புறமா ஜானுக்கும் ப்ராக்குக்குமான ஸ்டோரியை கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பம்தான். ஏன்னா ஜான்சினாக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் நடக்கிற மேட்சை டபிள்யூ பார்த்தீங்கன்னா one more last time match அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது கடைசியாக நீங்கள் ஒரு முறை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ராக் வர்சஸ் ஜான்சனா மேட்சை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா ப்ராக்குக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடக்காது. ஆனால் டபிள்யூடைய அடுத்த பேப்பரையும் கிரவுன் ஜோலில் கண்டிப்பாக ப்ராக் லெஸ்னர் இருப்பார் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் பெருசாக இருக்குது. ஸோ அப்போ ப்ராக் லெஸ்னருக்கு யாரு கூட மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு டவுட்டாக இருக்குது. இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி ப்ராக் லெஸ்னருக்கும் சமி ஜைனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு ஸ்டோரி லைனை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்குது.
ஆக்சுவலி WWE பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சாமி சைனுக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் செக்மெண்ட்லாம் நடத்திருக்கிறாங்க. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி மேட்ச் நடத்துனதில்லை. கண்டிப்பாக இது ஒரு பெரிய மேட்சாக இருக்குது. ஏன்னா சவுதி அரேபியா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சாமி சைனுக்கு ஒரு பெரிய வரவேற்பு உண்டு. சவுதி அரேபியாவில் சாமி சைன் தோத்ததே இல்லை. அப்படிப்பட்ட சாமி சைனுக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் ஒரு மேட்ச்னா பங்கமாக இருக்கும்ல. சாரி காய்ஸ், இந்த வருஷம் கிரவுன் ஜூல் வந்து சவுதி அரேபியாவில் நடக்கலை, இந்த தடவை ஆஸ்திரேலியா நடத்துகிறாங்க. பட் ஆனாலும் ப்ராக் லெஸ்னருக்கும் சாமி சைனுக்கும் ஒரு மேட்ச்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? மேபி அந்த மேட்ச்சில் ஒருவேளை அந்த டைமில் யூஎஸ் சாம்பியனாக சாமி சைன், இப்போதைக்கு அவர் யூஎஸ் சாம்பியனாக இருக்கார், அதனால் வரைக்கும் தக்க வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக சாமி சைன் ஒரு யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ப்ராக் லெஸ்னர் கிட்ட டிஃபெண்ட் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ப்ராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மிட்கார்ட் டைட்டில் வின் பண்ணதே கிடையாது WWEல. அவர் வின் பண்ணால் வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்திருக்காரு. இது வரைக்கும் WWEல வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் அல்லது WWE சாம்பியன்ஷிப்பை தவிர்த்து எந்த விதமான டைட்டிலும் வின் பண்ணதில்லை. அவர் வின் பண்ணால் மெயின் டைட்டில் மட்டும் தான் வின் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ப்ராக் லெஸ்னர் ஒரு தடவை மிட்கார்ட் டைட்டில் வின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. WWEயுடைய முன்னாள் ரெஸ்லர் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்டராக பல மூவிஸில் நடிச்சிட்டு இருக்காரு. மான்ஸ்டர் ஆட்டு, கற்பழிப்பு கண்ணன் ஆட்டு, இன்னும் பல வேதத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ கூட ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கற்பழிப்பு கண்ணனை நடித்து அமெரிக்கா முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலவையான மிக்சட் ரிவ்யூஸ் வாங்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் ரொம்பவே மோசமாக இருந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பிரான் ஸ்டோமன் ஒரு மூவியில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கை விரல் வந்து உடஞ்சிருச்சான். அதை சோசியல் மீடியாவில் போட்டு தனக்கு கை விரல் உடஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்டோமன் கையில் கெட்டோட தான் தெரிய போகிறாரு. பிரான் ஸ்டோமன் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங் கேரியரை விட்டுட்டு படம் நடிக்க போயிட்டார் போல இருக்கே. ஓகே நண்பா, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் எவ்ரி மார்னிங் 7:52க்கு ரெஸ்லிங் கிங் தமிழில் வீடியோ பார்த்துக்கோங்க. Bye friend.